பெற்றோர்களை கொண்டாடுவோம். கூடல் மாநகர் மதுரையில் முதல் மண்டல மாநாடு, மலைக்கோட்டை மாநகர் Trichy யில் இரண்டாவது மண்டல மாநாடு, அவ்வைக்கு நெல்லிக்கனி தந்த அதியமான் கோட்டை உள்ள தர்மபுரியில் மூன்றாவது மண்டல மாநாடு, கொங்கு தமிழ் கொஞ்சி பேசும் கோயம்புத்தூரில் நான்காவது மண்டல மாநாடு, பேரறிஞர் அண்ணா பிறந்த காஞ்சி மாநகரில் ஐந்தாவது மண்டல மாநாடு, வீரம் விளைந்த பூமியான திருநெல்வேலியில் ஆறாவது மண்டல மாநாடு, அனைத்திற்கும் மகுடமாய் பரிணமித்தது ஏழாவது மண்டல மாநாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
நம்ம பள்ளி நம்ம பெருமை, அரசு பள்ளி நம்மோட வலிமை. நம்ம பள்ளி நம்ம பெருமை, அரசு பள்ளி நம்மோட வலிமை.
நம்ம கனவு நனவானதே, நல்ல கனவு நனவானதே.
தலைவனே எம் தலைவனே, தலைவனே
மக்களுக்கெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சராக, உடன்பிறப்புக்கெல்லாம் தலைவராக, கொள்கை எதிரி என்று சொன்னால் the most dangerous பர்சனாக, ஏன் உங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் ஒருவராக, மாணவ செல்லங்கள்லாம் இன்றைக்கு அப்பா அப்பா என்று அழைக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையிலே வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய சொந்த பந்தத்தில் தாய் மாமன் இது என்னோட உரிமைன்னு சொல்லி சீர் கொண்டு வருவார். பெத்தவங்க அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் இது என்னோட கடமை என்று சீர் கொண்டு வருவாங்க. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் பிள்ளைங்களுக்காக சீரு கொண்டு வந்தார் என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மட்டும்தான் என்கின்ற அந்த பெருமை உண்டு. சமீபமாக நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அது ஏதோ வெறும் மொழி வெறி என்று நினைக்காதீர்கள். வெறியர்களால் இன்றைக்கு நம்முடைய மொழியை நாம் காக்கக்கூடிய இடத்தில் நம்முடைய தமிழினத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தகுதி வாய்ந்த தமிழர்களும் இன்றைக்கு அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எங்களை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று இன்றைக்கு பல்வேறு திட்டத்தின் மூலமாக நாங்கள் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மூலமாக நான் சொல்லக்கொள்வது, எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்பதை நாம் பறைசாற்றுவோம். Our education our right.
ஒருமைக்கண் எனும் செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி குறித்து ஐபேட் மூலம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் காண்பித்து விளக்கம் அளிக்க உள்ளார்கள். அப்பா எனும் பெயரிலான PTA செயலியினை வெளியிட்டு அதன் இயக்கத்தினை தொடங்கி வைத்து சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இன்று மணநாள் காணும் நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு இங்கு கூடியிருக்கும் லட்சக்கணக்கான பெற்றோர்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்கொடையாளர்களுக்கு கேடயம் வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 7வது முறையாக திராவிட மாடல் அரசை அரியணையில் ஏற்ற உள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி என்ற கவிஞர் வாலியின் கவிதை வரிகளுக்கு இலக்கணமாக ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருப்பது தான் இந்த மாநாடு. என் மனசில் இப்போ என்ன தோணுதுன்னா, இப்படியே பேசாமல் உங்கள் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு வந்திருக்கு. உங்கள் முகத்தில் தெரியக்கூடிய எழுச்சி, மலர்ச்சி, மகிழ்ச்சி, இதை பார்க்கிற போது அந்த உணர்வோடு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். வருங்கால நம்பிக்கை நட்சத்திரங்களான மாணவ கண்மணிகளை வார்ப்பித்தும் வளர்த்தெடுத்தும் வர பெற்றோரையும் ஆசிரியர்களையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நீங்க மொத்தமா கூடியிருக்கிறது இதுவரை tamilnadu பார்க்காத காட்சி, ஒட்டுமொத்த நாடும் பார்த்து அதிசயிக்கிற காட்சி. இதுதான் tamilnadu. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் பள்ளிகளை உருவாக்கணும், மாணவர்களை சேர்த்தோம், படிக்க வச்சோம், மதிப்பெண் வாங்க வச்சோம், வெளியில அனுப்பணும். இதோட பள்ளி கல்வித்துறையோட கடமை முடிஞ்சிட்டதா யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மாணவ மாணவியரும் தமிழ்நாட்டினுடைய சொத்து என்கிற அந்த நினைப்போடு அவங்களை வளர்த்துட்டு வரோம். இதை தன்னோட பெருங்கடமையாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் AnbilMahesh Poyyamozhi அவர்கள். தம்பி AnbilMahesh Poyyamozhi பொறுப்பு வகிக்கக்கூடிய காலம் tamilnadu பள்ளிக்கல்வித்துறையுடைய பொற்காலம் அப்படின்னு போற்றத்தக்க வகையில் அவர் செயல்பட்டு வருகிறார். பள்ளிக்கல்வித்துறையை மகத்தான வகையில அவர் வளர்த்து வருகிறார். பள்ளிக்கல்வியை இந்தியாவினுடைய இரண்டாம் இடத்தை நோக்கி உயர்த்தி இருக்கிறார். இல்லம் தேடி கல்வி திட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்டினார். 10ஆம் 12ஆம் வகுப்பு மாணவர்களுடைய தேர்ச்சியை அதிகரிச்சிருக்கிறார். 80,000 ஆசிரியர்களுக்கு கை கணினிகளை வழங்கி இருக்கிறார். 22,931 ஸ்மார்ட் வகுப்பறைகளை அமைச்சிருக்கிறார். 8,209 ஹைடெக் லேபுகள் அமைச்சிருக்கிறார். கலை திருவிழாக்களை நடத்தி இருக்கிறார். போட்டிகளை வென்ற மாணவர்களை வெளிநாடுக்கு கூட்டிட்டு போயிருக்கிறார். ஏன் ஆசிரியர்களையும் வெளிநாடு பயணம் கூட்டிட்டு போனார். 234 சட்டமன்ற தொகுதிகளையும் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை ஆய்வு செஞ்சிருக்கிறார். மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்களை நடத்துகிறார். பன்னாட்டு புத்தக திருவிழாவை 3 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகிறார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சில நாட்களுக்கு முன்பு பாரத சாரண சாரணியர் இயக்கத்தினுடைய வைர விழாவை இந்தியாவே வைக்கக்கூடிய வகையில் நடத்தி காட்டினார். அந்த விழாவில் நான் பேசும்போது சொன்னேன், அன்பில் மகேஷனுடைய வளர்ச்சியை பார்க்கிறப்போ அவருடைய அப்பா என் ஆருயிர் நண்பன் anbil Poyyamozhi இல்லையே என்கிற வருத்தம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் Poyyamozhi இடத்திலிருந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு நான் சொன்னேன். அந்த மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்கக்கூடிய விழாவா இந்த விழா அமைஞ்சிருக்கு. பெற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு பிள்ளைகள் மேல அக்கறை இருக்கிறதோ அதே அளவு அக்கறை இந்த அரசுக்கும் இருக்குன்னு நிரூபிக்கிற வகையில இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம அரசுக்கு கல்வி, மருத்துவம் இரு கண்கள். இந்த ஆண்டு மட்டும் பள்ளிக்கல்வித்துறைக்கு 44,000 கோடி ரூபாயும் உயர்கல்வித்துறைக்கு 200 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதிலிருந்தே கல்வித்துறைக்கு நாம எவ்வளவு முக்கியத்துவம் தரங்கிறது நீங்க தெளிவாக உணரலாம். அதனாலதான் தரமான கல்வி வழங்குறதுல இந்தியாவிலேயே tamilnadu இரண்டாவது இடத்துல இருக்கு. ஒன்றிய அரசு 2,152 கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு தராம நிறுத்தி வச்சிருக்காங்க. இது 43 லட்சம் பள்ளி குழந்தைகளுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய தொகை. தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலன்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை என்பது சமூக நிதிக்கு வேட்டு வைக்கிற கொள்கை, தமிழுக்கு வேட்டு வைக்கிற கொள்கை. நம்ம குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு இது ஆபத்து. 2000 கோடி ரூபாய் பணத்துக்காக இன்னைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. 2000 ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் karunanithi ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான். நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல, இந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல. அதை யாரு விரும்புறாங்களோ அவங்க இந்தி பிரச்சார சபாவில் போய் அல்லது கேவி பள்ளியிலோ இல்லை வேற வகையிலோ படிக்கிறத tamilnadu ஒருபோதும் தடுத்ததில்லை, தடுக்க போவதும் இல்லை. ஆனா இந்திய எங்க மேல திணிக்க நினைக்காதீங்க. திணிக்க நினைச்சா தமிழர் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பதை tamilnadu காட்டிவிடும். இருமொழி கொள்கையால தமிழ்நாட்டு மாணவர்களுடைய திறமை எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு என்பதை உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்கள் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஒன்றிய கல்வி அமைச்சர் கேட்கிறாரு, எல்லா மாநிலங்களும் மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கையும் ஏத்துக்கிட்ட நிலையில tamilnadu மட்டும் ஏன் ஏத்துக்கல அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு நான் சொல்றேன், இது tamilnadu. எங்கள் மொழியை அழிக்க எந்த ஆதிக்க மொழியை நினைச்சாலும் அதை அனுமதிக்க மாட்டோம். ஒரு சின்ன சாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு, நல்லா கேளுங்க. சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கின நிதி எவ்வளவு தெரியுமா? 1488 கோடி ரூபாய். அந்த மொழியை பேசுறவங்க இந்த நாட்டில் சில ஆயிரம் பேர் தான். 8 கோடி மக்கள் பேசுகிற நம் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு ஒதுக்கின நிதி எவ்வளவு தெரியுமா? வெறும் 74 கோடி ரூபாய். இதுதான் நீங்க தமிழை வளர்க்கிற லட்சணமா? நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன், tamilnadu பள்ளி கல்விக்கான நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்றாலும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் செயல்படுத்துகிற திட்டங்கள் எதையும் நிறுத்தாம அவற்றை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம், அது உறுதி. திராவிட கருத்தியல் கொள்கையால் தான் நாம் இன்றைக்கு இத்தனை பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். இந்த சாதனைகள் தொடர்ந்து tamilnadu மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும்னா நம்ம குழந்தைகள் மன வலிமை உள்ளவர்களாக, உடல் வலிமை உள்ளவர்களாக, அறிவு மேம்பாடு கொண்டவர்களாக வளரணும். அதுக்காக தான் என் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் செயல்பட்டு வருது. பெற்றோர்கள் தான் குழந்தையினுடைய முதல் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் தான் குழந்தையினுடைய இரண்டாவது பெற்றோர்கள். இதை உணர்ந்து மேல உற்சாகமாக செயல்படுங்க. உங்களுக்கு உறுதுணையாக உங்களில் ஒருவனாக நான் இருப்பேன். நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கும், இருக்கும், இருக்கும்.
தலைவனே, எம் தலைவனே.